வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோகுல். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நாளா வந்து போர் நடந்திருந்துச்சு. பட் இப்ப சீஸ்ஃபயர் அமல் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு வார் வந்துட்டு டெம்பரரி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க ஆப்கானிஸ்தான் வந்துட்டு. இது வந்துட்டு இப்ப ஆரம்பிச்ச ப்ராப்ளம் கிடையாது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இந்த ப்ராப்ளம் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரிட்டிஷ்காரங்க வந்து ஒழுங்கா பார்டர் பிரிக்காம இப்ப வரைக்கும் நம்ம வந்து ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் இருக்கும். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் வந்து இந்தியாக்கா இல்ல வந்து பாகிஸ்தானான்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் நம்ம வந்து அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய வார் வந்துருச்சு. இதனால வந்துட்டு நிறைய அட்டாக், நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி சேம் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த டூரன் லைன் இருக்கு. அந்த டூரன் லைன்ன்றது வந்துட்டு ரெண்டு நாட்டையும் பிரிக்கக்கூடிய ஒரு லைன். இதை வந்துட்டு அப்ப இருந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து அதை ஒழுங்கா பிரிக்காம போனதுனால வந்துட்டு இப்போ வரைக்கும் அந்த ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, ஆப்கானிஸ்தான் கூடிய சேரக்கூடிய லேண்டை வந்துட்டு பாகிஸ்தானுக்கு வந்துட்டு சேர்த்தி கொடுத்துட்டு போயிட்டாங்க யாரு, பிரிட்டிஷ்காரங்க. சோ இதனால வந்துட்டு ஆப்கானிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த லேண்ட் வந்துட்டு அங்க வாழ்றதும் வந்துட்டு ஆப்கானிஸ்தான் மக்கள் தான். ஆக்சுவலா அங்க வாழ்ற ட்ரைபல் பீப்புளுமே வந்துட்டு ஆப்கானிஸ்தானை சேர்ந்த குடியுரிமை உள்ள மக்கள் தான். பட் ஆனா வந்துட்டு பாகிஸ்தானுக்கு வந்து லேண்ட் சேர்ந்து வந்ததுனால வந்துட்டு அவங்க அதை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. சோ இதனால வந்துட்டு ரொம்ப வருஷமா வந்துட்டு ப்ராப்ளம் போயிட்டு தான் இருக்கு. பட் இந்த ப்ராப்ளம் ஏன் இப்போ மும்முரமா போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது உங்களுக்கே தெரியும். ஆஹ் இப்ப இருக்க ஜென்ரேஷனாலதான் இவ்வளவு பெரிய அட்டாக் போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்துட்டு அட்டாக் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மின்றது. இது வந்துட்டு ஆப்கானிஸ்தான்ல இருக்க ஒரு மக்கள், அதாவது வந்து ட்ரைபல் மக்கள் வந்துட்டு இப்ப பாகிஸ்தான்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்துட்டு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு போராட்டம் பண்றாங்கன்னா அவங்களாதான் வந்துட்டு தீவிரவாதம் சொல்லுவாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லது பண்ணாலும் தீவிரவாதம், கெட்டது பண்ணாலும் தீவிரவாதம்ன்றதா சொல்றாங்க. அங்க ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அந்த அமைப்பு பாத்தீங்கன்னா டெர்கி தாலிபான் சொல்லுவாங்க. இந்த இந்த அமைப்பு வந்துட்டு இவங்க வந்துட்டு நேட்டிவ் வந்து ஆப்கானிஸ்தான்ல தான் வளர்ந்தவங்க, பிறந்தவங்க. பட் ஆனா அந்த பிரிக்கிறப்போ பாகிஸ்தானுக்குள்ள வந்துட்டு அந்த நாட அந்த பிளேஸ வந்து கொடுத்ததுனால இவங்க பாகிஸ்தானுக்கு சொந்தமான மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. சோ இவங்களுக்கு அது பிடிக்கல. எங்களுக்கு வந்துட்டு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வந்து செப்பரேட்டா கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அமைப்பு வந்துட்டு ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டம் வந்துட்டு ஒரு அமைப்பா மாறுது. அந்த அமைப்பு வந்துட்டு ஒரு டெரரிஸ்ட் குரூப்பா மாறுறாங்க. டெரரிஸ்ட் குரூப்னா வந்துட்டு கெட்டவங்க கிடையாது, இவங்க வந்துட்டு ஒரு நல்லவங்களான டெரரிஸ்ட் குரூப். அவங்க நாட்டுக்கு நாங்க போகணுன்றதுக்கோசரம் அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. சோ அந்த அமைப்பு மூலியமா வந்துட்டு இவ்வளவு நாள் ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான்காரங்க ஒரு முட்டாள்காரங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அமைப்பு வந்துட்டு அட்டாக் பண்ணது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. பாகிஸ்தான்ல சில இடங்கள்ல, முக்கியமான இடங்கள்லாம் வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. சில உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனா பாகிஸ்தான் வந்து அந்த டைம்ல வந்துட்டு அட்டாக் பெருசா எதுவும் பண்ண கிடையாது. ஆப்கானிஸ்தான் வந்துட்டு அந்த டைம்ல அட்டாக் பண்ணாம இப்ப ரீசெண்டா வந்துட்டு டூ டேஸ் கூட அட்டாக் பண்ணிருக்காங்க இந்த காரணத்தை வச்சு. அது மட்டும் இல்லாம என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாளா வந்துட்டு ஆப்கானிஸ்தான் செப்பரேட்டா இருந்தாங்க. இந்த ப்ராப்ளம் வந்தா கூட, இப்ப வந்துட்டு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் ப்ராப்ளம் இருந்தா கூட, ஆப்கானிஸ்தான் வந்து அந்த குரூப் டெரிக்கி தாலிபான்ன்ற குரூப் வந்துட்டு அட்டாக் பண்ணா கூட இவ்வளவு நாளா வந்துட்டு அது பெருசா எடுத்துக்கல. பட் ஆனா இப்போ ஆப்கானிஸ்தான் இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வரும்போது கரெக்டா அந்த அட்டாக் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் மீட் பண்ணிக்கிறது இதுதான். ஆப்கானிஸ்தான் ஃபாரின் மினிஸ்டர் அமீர் கான் முக்தி வந்துட்டு இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்த டைம்ல கரெக்டா வந்துட்டு பாகிஸ்தான்காரங்க மூணு ஜெட்டை வச்சு அட்டாக் பண்ணிருக்காங்க. இதனால வந்துட்டு இருபத்தி மூணு தாலிபானும் இறந்திருக்காங்க மற்றும் பொதுமக்கள் நிறைய பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இதுல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுமக்கள் வந்துட்டு இறந்ததுதான். ஏன்னா சண்டை நடந்தது வந்துட்டு உங்களுக்கும் உங்க கவர்மெண்ட்டுக்கும் நடந்தது உண்மைதான். அது வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா வாருன்ற பேர்ல பொதுமக்கள் அட்டாக் பண்றாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச ப்ராப்ளத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துட்டு பாகிஸ்தான் பதிலடி கொடுக்குறாங்க. இது என்ன கண்ண நியாயம் தெரியல. இந்த டூரன் லைன்ன்ற வந்துட்டு அங்க இருக்க ட்ரைபல் பீப்புள்ஸ்லாம் வந்துட்டு ஆனா அவங்களும் என்ன விரும்புறாங்கன்னா ஆப்கானிஸ்தான் தான் போகணும்னு சொல்லி விரும்புறாங்க. ஆனா அதை கொடுத்துட்டாங்கன்னா பாகிஸ்தானோட வந்துட்டு ஒரு நிலப்பரப்பு கம்மியாயிரும் சொல்லிட்டு பாகிஸ்தான் அதை கொடுக்கறது மறுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த பாகிஸ்தான் பண்றதுக்கு காரணம் முக்கிய காரணமே பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான் வந்துட்டு. அமெரிக்கா துணை வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் பாகிஸ்தான் ரொம்ப ஆடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஆப்கானிஸ்தான் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா பாகிஸ்தான் நல்லாவே தெரியும், ஆப்கானிஸ்தான் இந்தியா கூட சேர்ந்துச்சுன்னா ஆப்கானிஸ்தான் வந்து முஸ்லீம் கண்ட்ரிஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்ட்ரி. அவங்க இந்தியா கூட சேர்ந்தாங்கன்னா நினைச்சு பாருங்க ஸ்ட்ராங் எவ்வளவு ஆகும்னு சொல்லிட்டு பாகிஸ்தானும் அமெரிக்காவும் சேர்ந்து சேர்ந்த சூழ்ச்சி தான் இது வந்துட்டு. ஆனா அமெரிக்கா வந்துட்டு இப்ப என்ன சொல்லுவாங்க, நான் தான் வந்து இந்த வாரம் நிறுத்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லுவாங்க. அமெரிக்கா ஒரு இடத்துக்கு உள்ள வருதுன்னா அவங்க தான் வாரம் தொடங்கி வச்சுதான் இருப்பாங்க, அவங்க தான் முடிக்க வைக்கிறதும் இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்க சூழ்ச்சி தான் இது வந்துட்டு. இது வந்து புதுசெல்லாம் கிடையாது. சோ இப்போ பாகிஸ்தான் வந்துட்டு அமெரிக்கா கூட சேர்ந்து பண்ணாங்க. எது மட்டும் இல்லாம இப்ப ஃபாரின் மினிஸ்டர் அமெரிக்கன் முக்தி இந்தியாவுக்கு வரும்போது கரெக்டா அட்டாக் பண்ணதுக்கு காரணம் காரணம் அதுதான். ஆனா ஆப்கானிஸ்தான் சும்மா விட கிடையாது. இவங்களாச்சும் ஜட்டு மூலியமா வந்துட்டு அட்டாக் பண்ணாங்க. யாரு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அட்டாக் பண்ணாங்க. கிட்ட இருபத்தி மூணு தாலிபான் வந்துட்டு ப்ராப்ளம் ஆகி இறந்தாங்க. ஒரு இருநூறு மக்கள் வந்து இறந்துருக்காங்க, அதாவது அப்பாவி மக்கள் இறந்துருக்காங்க. அதுதான் வந்துட்டு ஆப்கானிஸ்தான் பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆப்கானிஸ்தான் வந்துட்டு ஒரு வார் எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த வார் வந்து கடுமையா இருக்கும். அது அமெரிக்காவுக்கும் தெரியும், நேட்டாக்கும் தெரியும், அது ரஷ்யாவுக்கும் தெரியும், இந்தியாவுக்கும் தெரியும். சோ இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த டூரண்ட் லைன்ல வந்துட்டு ரெண்டு இடத்துல ஏழு இடத்துல அட்டாக் பண்ணிருக்காங்க. ரெண்டு இடத்துல வந்து ஆப்கானிஸ்தான் கேப்சர் பண்ணி எப்படி கேப்சர் பண்ணிருக்காங்கன்னா இந்த ஜெட் மூலியமா ட்ரோன் மூலியமா அட்டாக் பண்ண கிடையாது. டைரக்டா கம்ப்ளீட் மிலிட்டரியவே வார்ல உள்ள இறக்கி அடி சர மாதிரி தாக்குதல் தான், கொஞ்சம் நஞ்ச தாக்குதல்லாம் கிடையாது. சும்மா அந்த ரெண்டு பேரும் சுட்டுட்டு போறது அப்படிலாம் கிடையாது. அங்க இருந்த ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தான்காரர்களை சாவடிச்சிருக்காங்க. அங்க இருந்த பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால வந்துட்டு ஆப்கானிஸ்தான் பத்தி என்ன நினைக்கிறாங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இவங்க இப்படிலாம் அட்டாக் பண்ண மாட்டேன்னு நினைச்சிட்டு அமைதியா இருந்து அட்டாக் பண்ணாங்க. ஆனா இவங்க நைட் ஒன் நைட்டா பார்டருக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டு ரெண்டு செக் போஸ்ட்டை கம்ப்ளீட்டா கேப்சர் பண்ணிருக்காங்க. இதுல என்ன வந்துச்சு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்துட்டு இந்த மக்கள் இறந்ததை பத்தி நினைக்காம நாங்க இத்தனை பேரை சாவடிச்சோம். தாலிபான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா நாங்க ஒன்பது பேரும் பாகிஸ்தான்காரங்க வந்து ஐம்பத்தி எட்டு பேரும் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஒரு கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்தாங்க. ஆனா பாகிஸ்தான் அங்கேயும் வந்து சண்டைக்கு நின்றாங்க. நாங்க தான் ஐம்பத்தி எட்டு பேரும் மற்றும் இருநூறு தாலிபான் பீப்புளை சாவடிச்சோம், எங்க சார்பா வந்து இருபத்தி மூணு பேர் தான் இறந்தான்னு சொல்லிட்டு அவங்க அங்கேயும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இது முக்கியமான இன்னொரு காரணம் பாத்தீங்கன்னா அமெரிக்கா சப்போர்ட் காரணம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க வந்துட்டு ஆப்கானிஸ்தான்ல ஒரு ஏர்பேஸ் வந்துட்டு அமெரிக்காவுக்கு தேவை. அந்த ஏர்பேஸ் பாத்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பிளேஸ். அது இருந்துச்சுன்னா சைனாவையும் அட்டாக் பண்ணலாம், இந்தியாவை அட்டாக் பண்ணலாம், அங்க இருக்க சுத்தி இருக்க பிளேஸ் அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்ப ஆப்கானிஸ்தான்ல இருக்க அந்த ஏர்பேஸ் வேணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஹெல்ப்போட அமெரிக்கா வந்துட்டு அந்த ஏர்பேஸ்க்கு வந்துட்டு வார்னிங் கொடுத்துருக்காங்கன்னா ஆப்கானிஸ்தான் வந்து சளைச்சதும் கிடையாது. அந்த ஏர்பேஸ் ஒரு முக்கியமான காரணம். மற்றும் பாகிஸ்தானுக்கு இவ்வளவு குளிர் குளிருட்டு போனதுக்கு காரணமும் என்னன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா உள்ள வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா தான். ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா ட்ரம்ப் வந்துட்டு அந்த ஆப்கானிஸ்தான் வாரியும் பாகிஸ்தான் வாரியும் நான் தான் நிறுத்த போறேன், எட்டு வாரம் நிறுத்திட்டு அந்த ஒன்பதாவது வாரம் நான் தான் நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு இப்பயும் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எண்பது வருஷம் நடந்துட்டு இருக்க பிரச்சனைக்கு வந்துட்டு இப்பதான் ட்ரம்ப்புக்கு வந்து கண்ணும் தெரியுது. இதெல்லாம் வச்சு வந்து ஒரு மெடல் வாங்குறதுன்ற பேரு தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா என்னதான் இந்த வருஷம் குளோபல் பீஸ் அவார்டு அவருக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வேஸ்ட் தான். இதுல இப்ப என்ன சொல்றேன்னா பாகிஸ்தான் வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு வாய்ச்சாடல் பேசிட்டு மத்தவங்க உதவி இருந்தா வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறதுனால பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா நாடும் பொறுமையா போறதுக்கு காரணம் என்னன்னா, அங்க இருக்க டெரரிஸ்ட் குரூப் அட்டாக் பண்ணிட்டு நம்ம எல்லா பாகிஸ்தானை வீழ்ச்சி பண்ணிடலாம், பொதுமக்கள் பாதிக்க அடிவான்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இப்ப அப்ப வரைக்கும் அமைதியா இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இந்தியாவுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டோம், அது மட்டும் இல்லாம எங்க நாட்டில் இருக்க டெரரிஸ்ட் குரூப், அந்த டெரரிஸ்ட் குரூப் என்னன்னு பாத்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பான்ற ஒரு அமைப்பையும் வந்து நாங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஃபுல்லா டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம். எங்க நாட்டுல வந்துட்டு இப்ப எல்லாம் அமைதி நிலை அமைதியான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, டெரரிஸ்ட் குரூப் யாரும் கிடையாது. பாகிஸ்தானுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, அவங்க நாட்டிலேயே வந்துட்டு டெரரிஸ்ட்க்கு வந்துட்டு அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான் இந்த மாதிரி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் நீங்க கை விட்டுருங்க. சப்போஸ் எங்களுக்கு வார் வேண்டாம், ஆப்கானிஸ்தான் கொடுக்குற வார்னிங், எங்களுக்கு வார் வேண்டாம், நாங்க அமைதியை நோக்கி போயிட்டு இருக்கோம். சப்போஸ் வார் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நாடு வந்துட்டு எப்படி இருக்குன்னு தெரியாதுன்றத மறைமுகமா இல்ல நேர்முக வார்னிங் கொடுத்துருக்காரு பாகிஸ்தானுக்கு வந்துட்டு. இதனாலதான் இந்த ஒரு பிரச்சனை, இந்த லேண்ட் ப்ராப்ளம்னாலதான் இத்தனை வருஷமா ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் எப்படி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கோ, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இத்தனை வருஷம் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. இதுதான் முக்கியமான காரணம். அமெரிக்கா உள்ள வந்துச்சு, பாகிஸ்தான் வந்து ரொம்ப கொஞ்சம் டிக்கில வந்துட்டு கொலஸ்ட்ரால் அதிகமானதுனால இப்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் பத்தின கருத்து நடந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்துட்டு புதுசா பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாத்துட்டு இருக்கீங்க. Thank you friends, bye.